இப்போ வந்து சார், இன்சூரன்ஸ் கிளைம் ஆனா, ரிஜெக்ட் ஆனா திரும்ப வந்து நமக்கு பெற்றுத்தரதுக்கு ஹோம்புட்ஸ்மேன் அப்படிங்கிற ஒரு துறை இருக்கு. அந்த ஹோம்புட்ஸ்மேன்ங்கிற துறை வந்து எப்படி செயல்படுது, அவங்களை யார் நியமிக்கிறா, அவருடைய பணிதான் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. நம்மளுக்கு வந்து ஒரு வாகன இன்சூரன்ஸ்லயோ இல்ல ஹெல்த் இன்சூரன்ஸ்லயோ ஒரு இன்சூரன்ஸ்ல நமக்கு கிளைம் ரிஜெக்ட் ஆயிருந்து அந்த கிளைம்ல நமக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னா அதை விசாரிக்கிறதுக்காக உள்ளவர் தான் அந்த ஓம்புட்ஸ்மேன். இவரை யாரு நியமிக்கிறா அப்படின்னா ஓம்புட்ஸ்மேனுக்கான கவுன்சில், அவங்க தான் அந்த ஓம்புட்ஸ்மேனை நியமிக்கிறாங்க. இந்த கவுன்சில யார் கீழே வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா IRDA அப்படின்ற கவர்மெண்ட் கீழே. இப்ப எப்படி பேங்குகள் எல்லாம் வங்கிகளை நிர்வகிக்கிறதுக்கு RBI, Reserve Bank of India இருக்காங்களோ அது மாதிரி இன்சூரன்ஸை நிர்வகிக்கிறவங்களுக்கு தான் IRDA. இந்த அமைப்பின் கீழே தான் அந்த ஓம்புட்ஸ்மேன் கவுன்சில் வருது. அந்த ஓம்புட்ஸ்மேன் கவுன்சில்ல இருந்து தான் நம்ம ஓம்புட்ஸ்மேன் நியமிக்கிறாங்க. இவரோட முக்கியமான பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் சம்பந்தப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளருக்கும் நடுநிலைமையாக இருந்து அந்த கிளைமை வந்து செட்டில் செஞ்சு கொடுக்கிறது. ஒரு குறிப்பிட்ட அளவிலான தொகை வரைக்கும் இவர் வந்து இவருடைய தீர்ப்பு வந்து நம்ம வாடிக்கையாளரும் அந்த கம்பெனியும் அவங்க ஏத்துக்கலாம். அந்த அவருக்குன்னு ஒரு பவர் இருக்கும். அந்த பவர்ல வந்து இவர் நடுநிலைமையா இருந்து சார்பு எந்த பக்கம் சார்பும் இல்லாம அந்த பிரச்சனைக்கான தீர்வை காண முயல்வாரு. இதுதான் அவருடைய முக்கியமான பணி, ஓம்புட்ஸ்மேனோட முக்கியமான பணி.